அனைவருக்கும் வணக்கம். வீட்டில் பூஜை செய்யும் பொழுது இந்த தவறுகளை மறந்தும் நம்ம செய்யக்கூடாது. என்ன அப்படின்றத பார்க்கலாம். பூஜை அறையை எப்பவுமே சுத்தமாக தான் வச்சிருக்கணும். தூசி, ஒட்டடை இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அது நெகட்டிவ் வைப்ஸை கிரியேட் பண்ணும். அந்த மாதிரிலாம் வச்சுக்க கூடாது. பூஜை அறை எப்பயுமே வெளிச்சமாகவும் தூசி இல்லாமலும் இருக்கணும். பூஜை செய்யும் பொழுது எங்கேயாவது நம்ம வெளியில போறோம் அப்படின்றதுக்காக ஃபாஸ்ட்டாக கடகடன்னு கடமைக்கு பூஜை பண்ணக்கூடாது. பூஜைக்குன்னு நம்ம டைம் அலாட் பண்ணி மனதார நம்ம பூஜை பண்ணணும். நல்ல மனதோட பூஜை செய்யணும். பூஜை செய்யும் பொழுது மற்றவங்க நல்லா இருக்கக்கூடாது, அவங்க அப்படி இருக்காங்க, அவங்க இப்படி கெட்டு போகணும், அந்த மாதிரிலாம் நம்ம நினைச்சு எந்த ஒரு பூஜையும் செய்யக்கூடாது. அது நமக்கே தான் நடக்கும். கெட்டவங்களை எங்க கிட்ட இருந்து விலக்கி வையு, நல்லது மட்டுமே நடக்கணும் அப்படின்றத மட்டுமே நம்ம நினைச்சு பூஜை பண்ணணும். நம்ம நல்லா இருக்கணும்னு நம்ம பூஜை பண்ணணுமே தவிர மற்றவங்க நல்லா இருக்க கூடாது அப்படின்றத எந்த ஒரு கெட்ட எண்ணத்தோடலாம் நம்ம பூஜை செய்யவே கூடாது. பூஜைக்கு நடுவில் ஃபோன் பேசுறது இல்லை யாருக்கிட்டையாவது பேசுறது அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. உடலும் மனசும் தூய்மையோட தான் நம்ம பூஜை பண்ணணும். இந்த மாதிரி நம்ம பூஜை செய்யும் பொழுது இறைவனோட அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். நன்றி.